ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் முதல் முறையாக சென்னை வரேன். பதினேழுல ஃபர்ஸ்ட் டைம் நார்த் மெட்ராஸ்க்கு போய் பாக்குறேன். மரபு நடைகள் இங்க நிறைய பார்த்துட்டு அந்த அனுபவத்துலதான் நான் வடசென்னை பக்கம் போறேன். எனக்கு வந்து அந்த சென்னை ரொம்ப வித்தியாசமான ஒரு சென்னையா இருக்கு. யார் நம்மளை பார்த்தாலும் டக்குன்னு கூப்பிட்டே பாப்பா என்ன இந்த பக்கம் வந்துக்கிற அப்படின்னு கேட்கிற அந்த மொழி, அவங்களோடு பேசுனது அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய இன்சைட்ஸ் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த பகுதியில நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா நான் அதிகம் கேள்விப்பட்டது என்னன்னா, நார்த் மெட்ராஸ்லாம் ஒண்ணுமே இல்லை, அங்க போய் என்ன இருக்குது வரலாற்றுல அப்படின்றதான் தொடர்ச்சியாக எனக்கு வந்து காதுல விழுந்துட்டே இருந்த விஷயம். I wanted to prove it wrong. North மெட்ராஸ்ல தான் உண்மையிலே சொல்லணும்னா சென்னையுடைய மிக முக்கியமான வரலாற்று சின்னங்கள் இருக்கு அப்படிங்கிறது வந்து பர்சனலா நான் வந்து தேடி கண்டடைஞ்சதுதான். ஒரு நான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியா ராயபுரத்துல காசிமேட்ல தெரு தெருவா அலைஞ்சிருக்கிறேன். என்னோட பைக்கை தூக்கிட்டு போய் வேற எந்த வேலையும் எனக்கு அந்த பகுதியில இருக்காது. காலையில பசங்களை வீட்டுக்கு வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச உடனே பைக் எடுத்துட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன் நார்த் மெட்ராஸ்க்கு. எங்கேயோ போய் நிப்பேன், எங்கேயோ சாப்பிடுவேன், யாரோடயோ பேசுவேன். ஆஹ் அந்த அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அந்த அனுபவங்களை ஒரு நூலாக எழுதணும் அப்படிங்கறத எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஏன்னா வடசென்னையை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்களோடு அந்த மக்கள் வந்து தொடர்பு படுத்திருக்காங்க. இப்போ வந்து நீங்க தென் சென்னையில அதை நீங்க பார்க்கவே முடியாது. கோயில்களுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, வருவாங்களே தவிர ஒரு வரலாற்று சின்னத்தை தன்னுடைய இடமாக அந்த மக்கள் வந்து பார்த்து அதை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த மக்களுக்கு வட சென்னையில ரொம்ப அதிகமா இருந்ததுன்னு நான் பாக்குறேன். இப்போ எம்டன் கல்வெட்டு இருக்கட்டும், அது பக்கத்துல இப்ப பாரி கார்னர்லயே இருக்கிற அந்த ஸ்தூபி, ஓபலிஸ்க்னு சொல்லுவோம், பாரிஸ் கார்னர்ல இருக்கிற அந்த எல்லைக்கல், எல்லை ஸ்தூபின்னு சொல்லுவோம். அது பக்கத்துல ஒரு பூக்காரக்கா இருக்கிறாங்க. அந்த அக்கா கிட்ட தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் பேசுறேன். அந்த அக்கா கிட்ட பேசும்போது இது என்ன அக்கான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அக்கா சொல்றாங்க, என்னன்னு தெரியாதுமா, ஏதோ இங்கிலீஷ்காரன் கட்டிக்கிறான், உடையவே இல்லை பாரு, அப்போ கட்டினது இன்னும் இப்படியே இருக்குது அப்படின்னு. அக்கா இது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல கட்டினதுக்கா. இது ஏன் கட்டினாங்கன்னா அது வந்து வெள்ளை நகரம், இது கருப்பு நகரம், இது ரெண்டுக்கும் நடுவுல அது வந்து ஒரு பவுண்டரி மாதிரி போட்டாங்கக்கா, இங்க இருக்கிற யாரும் அங்க போக முடியாதுக்கா அப்படின்னு நான் சொன்னேன்னு, அப்படியே நான் சொல்றேன் அப்படின்னு அந்த அக்கா ரொம்ப ஆர்வமா அதை கேட்டு வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கதையை கேட்ட பிறகு நான் தான் இதெல்லாம் நல்லா பாத்துக்கிறேன், டெய்லி நான் கூட்டுறேன் பெருகிறேன் இதை சுத்தி அப்படின்னு அந்த அக்கா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டி நான் அந்த பக்கம் போகும்போதும் அவங்களுக்கு கரெக்டா என்ன ஞாபகம் வச்சு நான் போய் பைக்கை நிப்பாட்டினோடனே அந்த அக்கா எங்க இருந்தாலும் வந்துருவாங்க. வந்தோடனே பாத்தியா சுத்து பண்ணி வச்சுக்கிறேன் பாரு அப்படிம்பாங்க. அதே மாதிரி அங்க போற வரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அங்க போட்டோ எடுக்கிறவங்க கிட்ட எல்லாம் அக்கறையா நின்னு அந்த காலத்துல இது கட்டிக்கிறாங்க பாரு, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல போட்டிருக்கு பாருன்னு அந்த அக்கா சொல்றாங்க. எனக்கு அது ரொம்ப வந்து எனக்கு எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தது. இப்போ ஒரு புத்தகம் நான் எழுதுறேன் அப்படின்னா அது வந்து ஒரு மிடில் கிளாஸுக்கோ ஒரு எலைட் கிளாஸுக்கோ அது போகுது. ஆனா ஒரு விஷயத்த நான் போய் அந்த லோக்கல்ல இருக்கிற அந்த மக்கள் கிட்ட நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்குள்ளேயே வந்து அந்த தகவல் சுத்த ஆரம்பிச்சிருது. இதைத்தான் இந்த புத்தகம் மூலமா ஒவ்வொரு இடமா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து ஆஹ் சுழல் மெத்த அதை பத்தி எழுதியிருப்பேன், ஆஹ் ஜீவாவுடைய கல்லறையை பத்தி எழுதியிருப்பேன், ஆஹ் ராயபுரத்துல இருக்கிற நம்ம பார்சிகளுடைய கோயில் பத்தி பேசியிருப்பேன். அப்போ முழுக்க முழுக்க வந்து அந்த பகுதியை சுத்தி அங்க இருக்கிற வரலாறை ஆவணப்படுத்தணும் செஞ்ச முயற்சி தான் இந்த வடசென்னை வரலாறும் வாழ்வியலும் நூல்.